புளியங்குடி கண்டக்டர் குரலுக்கும் விசிலுக்கும் கட்டுப்பட்டு சடன் பிரேக்கிட்டது பேருந்து. இறங்கியது நான் மட்டுமே. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னே பார்த்த நிலையிலே ஊர். ஒற்றை டீ கடை, அதே காலுடைந்த பெஞ்ச், செங்கல் முட்டுக்கட்டை, கூடுதலாக ஒரு டெலிஃபோன் பூத்துடன் கூடிய ஜெராக்ஸ் கடை. கூப்பிடும் தொலைவில் நான் பிறந்து வளர்ந்த கீழ வீதி. நாலே வீதிகள். ஊருக்கு வெளியே ஆறு. ஆற்றங்கரை படித்துறை அருகே அரசும் வேம்பும், அதன் அடியில் பிள்ளையார், சின்னஞ்சிறு சிவன் கோவில், எதிரே நடுநிலைப்பள்ளி, காளியம்மன் கோவில் என சினிமாவில் வரும் கிராமமாக என் ஊர். வழியெங்கும் புளிய மரங்கள். வயது ஏறிய மரங்கள். இரு மருங்கு மரங்களும் பின்னி பிணைந்து எது எந்த மரத்தின் கிளைகள் என்று அனுமானிக்க இயலாது. குடைபிடிக்கும் மரங்கள், முதியவரின் துருத்திய எலும்புகள் என புடைத்து நிற்கும் முண்டு முடிச்சுகள். முதியவனை சுருங்கிய தோல் போன்று செதில் செதிலாக உதிரத் துடிக்கும் பட்டைகள். எதிரே பாதை நீள என் நினைவுகளும் பின்னோக்கி நீண்டது. அப்பா சிறு விவசாயி, கூலி வேலைக்கும் போவார். அம்மா ஆடு மாடு தோட்டம் என உழைக்கும் கடும் உழைப்பாளி. இருவரும் ஆதர்ச தம்பதிகள். ஒரே மகன் நான். சரளமாக ஓடிய வாழ்வில் ஏற்பட்ட சறுக்கல். பத்தாம் வகுப்பு தேர்வு முடிந்த சமயம் ஹார்ட் அட்டாக்கில் அப்பா நிம்மதியாய் போய் சேர நிலை குலைந்தது குடும்பம். சட்டென சுதாரித்தவள் அம்மாதான். மாவட்டத்திலேயே முதல் மதிப்பெண் பெற எனது அனைத்து படிப்பு செலவுகளையும் ஒரு தொண்டு நிறுவனம் ஏற்க கல்லூரியில் கோல்டு மெடல். கேம்பஸ் இன்டர்வியூவில் சென்னை ஐந்து இலக்கத்தில் வேலை. அம்மா வழக்கம் போல் ஆடு மாடு விவசாயம் என்று பிஸி. கிராமத்தை விட்டு அவள் வர மறுத்துவிட்டாள். நான் தங்கியிருந்த இடத்தருகை ஒரு தங்கத்தேர். பெயர் மீராதேவி. மணந்தால் மீராதேவி, இல்லையெனில் மரணதேவி என்று ஆனேன். பெண் வீட்டில் பூரண சம்மதம். பிக்கல் பிடுங்கல் இல்லாத அரசு ஊழிய மாப்பிள்ளை கசக்கவா செய்யும்? அம்மாவிடம் ஜாதகத்தையும் போட்டோவையும் தந்தேன். நல்ல பொருத்தம்னு பெண் வீட்டில் சொன்னாங்க. நான் முன்மொழிய வழிமொழிந்தாள் அம்மா. மறுக்கவோ தடுக்கவோ முடியாதவளை வழிமொழிவதே வாழ்வியல் நெறி என்று உணர்ந்தவளா அம்மா. என் விருப்பத்தை என் முகத்திலும் குரலிலும் உடல் மொழியிலும் உணர்ந்த கிரேட் அம்மா. அப்புறம் என்ன, ஜாம் ஜாம் என்று கல்யாணம், தனி குடித்தனம். இருந்த சொற்ப நிலத்தையும் விற்று மருமகளுக்கு நகையும் பட்டுமாக இழைத்த அம்மா. மீண்டும் கிராமத்திற்கே சென்ற அம்மா. மருமகள் உண்டானதும் காப்பு பட்டு புடவை என்று கிராண்டாக சீர் செய்த அம்மா. பேறு காலத்திற்கு மீரா பிறந்தகம் செல்ல இலவச இணைப்பாக நானும் கூடவே சென்றேன்.
மெல்ல மெல்ல அவர்களின் ஆடம்பரமும் படோபமும் என்னை தொற்றிக்கொள்ள மெல்ல மெல்ல எனக்குள் மாற்றம். மூன்றாம் மாதம் வீட்டுக்கு அழைத்து வந்த அம்மா, பேரனுக்கு தங்க அரைஞானும் காப்பும் போட்டு அழகு பார்த்த அம்மா, மருமகளை ஒரு வேலை கூட செய்ய விடாது பொத்தி பாதுகாத்த அம்மா, தனது கணவனுக்கே பேரனாக பிறந்து இருப்பதாக நம்பிய அம்மா அப்புறம் அடிக்கடி வர ஆரம்பித்தாள். மீரா மெல்ல மெல்ல சுயரூபம் காட்ட ஆரம்பித்தாள். மகன் கோகுலுக்கு மூன்றாவது பிறந்த நாள். அம்மாவும் வந்து இருந்தாள். மாமனார் வீட்டிலிருந்து அனைவரும் ஆஜர். அம்மா எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து உபசரித்தாள். ஒரு துரும்பை கூட எடுத்து போடாதது உட்கார்ந்து சாப்பிட்டனர் அனைவரும். தவறுதலாக குழந்தை கீழே போடப்பட்டிருந்த பொம்மையில் கால் இடறி அம்மா சரிய நிச்சலனமாக டிவி பார்த்தபடி அமர்ந்திருந்த மீரா, பொம்மை உடைஞ்சிடுச்சு என்று மாமியார் கூற எனக்குள் ஒரு வெறி பார்த்து வரக்கூடாதா, இப்ப என்ன கொள்ளை போகுதுன்னு ஓடி வர, பிறந்த நாளுக்கு வாங்கிய முந்நூறு ரூபா பொம்மை போயிடுத்து என்று குமுற, நான் வேணும்னா உடைச்சேன், வர வர எனக்கு கண்ணு சரியா தெரியல, ஆப்ரேஷன் பண்ணணும், பிறந்த நாள் முடிஞ்சதும் பண்ணலாம்னு நீதானே சொன்ன, மறந்துட்டியா என்றாள் அம்மா. மழையில் நனைந்து நடுங்கும் கோழி குஞ்சாக ஒடுங்கிய குரலில் பிளு பிளுன்னு பிடித்து கொண்டாள் மீரா. இதை பாருங்க, உங்ககிட்ட காசு கொட்டி கிடந்தா ஆப்ரேஷன் பண்ணுங்க, ஆனால் உங்கள் அம்மாவை ரெண்டு மாதம் வச்சு பார்க்க என்னால் முடியாது, நான் இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன்னு உரிமை இப்போ ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு என்ன கலெக்டருக்கு படிக்க போறியா? வயசான அறிவு கிடையாது, கிராமத்தில் விழுந்து கிடக்காம இங்கே வந்து என் மானத்தை வாங்குற. நான் வார்த்தையால் வறுக்க மௌனமாக அம்மா வெளியேறி இரண்டு வருஷமாச்சு. நானும் போய் பார்க்கல. அம்மாவின் முகம் அடிமனதில் அவ்வப்போது எட்டி பார்த்தாலும் அதை அழித்து எழுதும் இளம் மனைவியின் அருகாமையும் மகனின் மழலையும். சென்ற வாரம் பாத்ரூமில் வழுக்கு விழுந்த மீராவுக்கு எலும்பு முறிவு. இரண்டு மாதம் பெட் ரெஸ்ட் இருக்க வேண்டும் என்று டாக்டர் கூறிவிட்டார். ஒரு வாரம் மருத்துவமனை வாசம். நேற்று தான் டிஸ்சார்ஜ். மாமியாரும் மைத்துனன் மனைவியும் அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்து பார்த்துக்குங்க என்று ஒதுங்க, அம்மாவை அழைக்க வெட்கமில்லாமல் செல்லும் நான். இதோ வீடு வந்து விட்டது. தூக்குவாளியும் வருவோரும் போவோரும் என்ன நடக்குது விரைக்கிறேன். வாசல் திண்ணையில் சத்தமாக எரியும் பம்ப் ஸ்டவ் பக்கத்தில் எவர்சில்வர், அருகில் மாவு வாளியில் சட்னி, மலையில் அம்பரமாக குவிந்த புளியம்பழம். வாங்க தம்பி. இட்லியை ஹாட்பேக்கில் அடுக்கியபடியே அழைப்பது சரவணன் அம்மா அல்ல. உட்காருங்க தம்பி, அம்மா வெளியில் போயிருக்காங்க, சாப்பிடுங்க தம்பி. கை கழுவி அமர்கிறேன். மல்லிகை பூவாய் இட்லி மணக்க மணக்க சட்டினி, கூடவே பொடி கெட்டி தயிர். வாஞ்சையுடன் பரிமாறுகிறார். இடையே வியாபாரத்தையும் கவனித்தபடி கூறுகிறார். மருமகளுக்கு என்னை பிடிக்கல, அதனால தான் தோட்டத்து வீட்டில் இட்லி கடை போட்டுட்டு இருந்தேன். அதுவும் மருமகளுக்கு பொறுக்கலை, அந்த இடத்தையும் விற்றுவிட்டாள். வாங்கியவர் காலி பண்ண சொல்லும் போதுதான் நம்ம அம்மாவை கண் சிகிச்சை முகாமில் சந்தித்தேன். அம்மாவுக்கு உடனே ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஆறு மாதம் பொறுத்து செய்யலாம்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு உதவியா நான், அப்புறம் எனக்கு உதவியா அம்மா, அப்புறம் எங்களை போல வீட்டாரால் புறக்கணிக்கப்பட்டவர் போல் எல்லாரையும் அம்மா தான் ஒன்று சேர்த்தாங்க. பஞ்சாயத்து போர்டை சேர்த்த புளிய மரம் தென்னை மரம் குத்தகை, புளி தேங்காய் எண்ணெய் கீற்று வியாபாரம், அப்புறம் அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச போது செய்யலாம். ஓஏபி பணம் வருது, நூறு நாள் வேலைக்கும் போகிறோம். எல்லா பணத்தையும் சேர்த்து கறவை மாடு ஆடு வாங்கியிருக்கோம். தங்கறதுக்கு பஞ்சாயத்து இடத்துல கட்டடம் கட்டியிருக்கோம். காலையில் இட்லி டீ, மதியம் ஒரு குழம்பு கூட்டு, இரவு மதிய சாதமே. சந்தோஷமாக கூட்டு குடும்பமாக இருக்கும். வீட்டில் யாரும் பேசக்கூட ஆள் இல்லாமல் தவிச்சவங்களுக்கு இப்போ பேச்சு துணைக்கு ஆள், வேளா வேலைக்கு சாப்பாடு. கதியத்தை எங்களுக்கு நல்ல கதி ஏற்படுத்தியது அம்மா தான். கலெக்டருக்கு கூட இதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. தன்னால் இயன்ற உதவியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி இருக்காங்க. அக்கம் பக்கம் இருந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க ஊர்லேயும் இதை போல் முதியோர் சங்கம் ஆரம்பிக்க அம்மா கிட்ட யோசனை கேட்க வராங்க. மூச்சு விடாமல் சொல்லி முடித்தார். திகைப்புடன் சாப்பிட்டு முடித்தேன். இதோ கேட்டில் நுழைவது அம்மா. சிவப்பு புடவை, வெள்ளை ரவிக்கை, காதில் சிகப்புக்கல் தோடு, கழுத்தில் எளிய பவழ மாலை. வாப்பா. சூரியனின் கதிர்கள் மூக்கு கண்ணாடியில் பட்டு தெரிக்க ஒளி பிழம்பாய் ஜொலிக்கும் அம்மாவின் முகம். அந்த முகத்தில் தெரிவது வைராக்கியமா, வானப்பிரஸ்தமா? தடுமாறுகிறேன். திகைத்த என் அருகே அமர்கிறாள். கண்ணாடியை கழற்றி முகத்தை ஒற்றியபடியே, மீரா, பேரப்புள்ள எல்லாருமே சௌக்கியமா? அம்மாவின் குரலில் பழைய உயிர்ப்பு இல்லையே. அல்லது எனக்கு தான் நினைப்பு பிழைப்பை கெடுக்கிறதோ? என்னப்பா, என்னவோ வாட்டமாக இருக்கியே, என்ன விஷயம்? ஒன்றுமில்ல, பஸ்ஸில் வந்த அசதி. அப்போ செத்த நாழி படுத்து தூங்கு. கால்கள் பின்ன கயிற்றுக்கட்டிலில் சரிகிறேன். கயிறு உறுத்தாது. நான்காக மடித்து விரித்த பழைய நூல் புடவை அம்மாவின் வாசத்தை பறைசாற்றியபடியே அம்மாவைப் போல தளர்ந்து துவண்ட தலையணை. கண்கள் கசிய அப்படியே உறங்கி போனேன். கம் என்ற மொச்சைக்கொட்டை குழம்பின் மணம் நாசியை துளைக்க திடுக்கிட்டு கண் விழித்தேன். மணி என்று குளிக்கிறியாப்பா? இல்லை, காலையில் குளிச்சுட்டு தான் புறப்பட்டேன். அப்போ சாப்பிடு, உனக்கு பிடித்த முருங்கைக்கீரை பொரியலும் மொச்சக்கொட்டை குழம்பும் கூடவே சுட்ட அப்பளமும். ரேஷன் அரிசி சாதத்துக்கும் இத்தனை சுவையா மணமா? வருடக்கணக்கில் செத்துப்போன நாக்கு வெட்கமில்லாமல் சப்பு கொட்டி சுவைக்க புரை ஏறுகிறது. மெல்ல தரையில் தட்டிய அம்மா மீரா நினைக்கிறா போல இருக்கு. நிராசையுடன் சிரிக்கிறாள். குழம்பை மீண்டும் ஊற்றி இரண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே ஊற்றுகிறாள். காணாததை கண்டதை போல் நான் அள்ளி விழுங்குவதை கண்கள் பனிக்க பார்க்கிறாள். அம்மாவின் கைமணம் யாருக்கும் வராது. சுவைத்து சாப்பிடுகிறேன், கை கழுவுகிறேன். அம்மா, நான் போயிட்டு வரேன். அடுத்த வாரம் பேரனை அழைச்சிட்டு வரேன். கேட்டவளின் கண்களில் மின்னலாய் ஒரு ஒளி. மௌனிக்கிறாள். அம்மாவின் நியாயமான ஆசையை பயப்படாமல் நிறைவேற்றணும். பொறுப்பை தட்டி கழிக்காமல் மீராவை நான் கவனிச்சுப்பேன். அம்மாவுக்கு பிறகும் இந்த தொண்டை நானே தொடர்வேன். அதுதான் நானே அம்மாவுக்கு செய்யும் பிராயச்சித்தம். எல்லா அம்மாக்களும் வழி அனுப்ப புறப்படுகிறேன். அம்மாவின் நினைவாக ஒரு புளியம்பழத்தை கையில் நான் சுமந்தபடி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையை உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.